அனைவருக்கும் வணக்கம். ஜூலை 8ஆம் தேதிக்கு பிறகு கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. கடகராசிக்காரர்கள் ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்யும்போது அவர்களுக்கு வரக்கூடிய ஆபத்தில் இருந்து அவர்களுக்கு தீர்வு கிடைக்கும். இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குடும்பத்தில் அடிக்கடி அமைதி குறைவான சம்பவங்கள் நிகழக்கூடலாம். வரவுக்கேற்ற செலவுகள் இருக்குது. கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு உண்டாகும். பயணங்களின் காரணமாக உங்களுடைய மனதில் உற்சாகம் பிறக்கும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. சக பணியாளர்கள் இணக்கமாக பழகுவாங்க. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் இப்போது வேண்டாம். மற்றபடி பாதிப்பு இல்லை. பங்குதாரர்கள் அனுசரணையாக இருப்பாங்க. குடும்ப நிர்வாகத்தை கவனித்து கொள்ளக்கூடிய பெண்கள் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சில சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்கள் அவர்களுடைய பேச்சில் வேடிக்கை, காரியங்களில் கவனம், நேர்மறை எண்ணம் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். 10ல் இருக்கக்கூடிய சுக்கிரன், 12ல் இருக்கக்கூடிய சுப கிரகங்கள் வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்காங்க. விரிவாக்க பணிகளை மேற்கொள்ளக்கூடியதாகவும் அரசாங்க உத்தியோகர்கள் நிர்வாகத்தின் பாராட்டுகளை பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய முதலீடுகளை நீங்கள் செய்யலாம். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் எண்ணெய், பெட்ரோலியம், வேளாண் நிறுவனத்தில் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ளும் வழிகாட்டுதல் கிடைக்க பெறுவாங்க. அலைச்சல், அசதி, தலை சுற்றல் ஏற்படலாம். தக்க ஓய்வு, மருத்துவ சிகிச்சையை மேற்கொள்ள வேண்டும். தந்தை வழி உறவினர்களுக்கு உதவி செய்து அவர்களுடைய ஆசைகளை பெறுவது பல நன்மைகளை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் புதிய வீடு, மனை ஆகியவை வாங்கக்கூடிய எண்ணம் மேலோங்கும். மனோதைரியம் ஓங்கக்கூடியதாகவும் பல வழிகளில் தனவரவு அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. சிலருக்கு நல்ல ஒரு குரு வாக்கியப்பற்று ஆன்மீக வழியில் அறிவு தெளிவு ஏற்படும். தாய் வழி உறவினர்களால் எதிர்பார்த்த ஆதாயம் உங்களுக்கு இருக்குது. பெரியவர்களுடைய ஆசையும் மேலதிகாரிகளுடைய ஆதரவும் புதிய தொடர்புகள் மூலம் நன்மையும் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்லூரி சூழல் புதிய அனுபவங்களை தரக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு புதிய இடமாற்றங்கள் ஏற்படலாம். சிலருக்கு அவர்களின் சீரிய உழைப்புக்கான அரசாங்க விருதுகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. வியாபாரிகள் தங்களுடைய திறமையால் வியாபாரத்தில் அதிக லாபம் ஈட்டுவது உறுதி அப்படின்னே சொல்லப்படுது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீக பெரியவர்களுடைய தரிசனம் கிடைத்து வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல்களும் கிடைக்கக்கூடியதாக இருக்குது.
வீட்டில் தெய்வ வழிபாடு மற்றும் தெய்வீக கருத்துக்களை கேட்டல் என தெய்வீக வரமாக அமைஞ்சிருக்கு. இதன் காரணமாக சங்கடங்கள் தீர்ந்து உங்களுடைய மனதில் ஒரு ஏகாந்தமான அமைதி நிலவக்கூடியதாகவும் இருக்குது. தன வரவு, கூட்டாளிகள் ஒத்துழைப்பு, அது மட்டும் இல்லாமல் சந்தோஷம், புகழ், கௌரவம், திருமணம் மற்றும் பெரியோர்கள் ஆசை ஆகியவை ஏற்படலாம். பணியில் முன்னேற்றம், அது மட்டும் இல்லாமல் உங்கள் கீழ் பணிபுரியவர்களோட ஒத்துழைப்பு ஆகியவை கிடைக்கும். வெளிநாட்டு வாசம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பெண்களால் லாபம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்க உங்களுக்கு உறவினர்களுடைய மத்தியில் உங்களுடைய வார்த்தைகளில் கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் பெறுவதற்கான சிரமங்கள் உங்களுக்கு குறையும். வேலை பளு குறைந்து காணப்படுவீங்க. வீட்டு வேலை வெளியில் தங்க நேரிடலாம். திடீர் செலவுகள் உங்களுக்கு உண்டாகலாம். எல்லா காரியங்களுமே அனுகூலமாக நடக்கும். மனக்கவலைகள் நீங்கி நிம்மதி உண்டாகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் காண முழு மூச்சுடன் நீங்கள் செயல்படுவீங்க. பொருள் வரத்து அதிகரிக்கும். வாகனம், பூமி மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு எதிர்ப்பவர்கள் வெற்றி பெறுவாங்க. பணவரத்து அதிகரிக்கும். குரு சஞ்சாரம் எதிர்பாராத நல்ல ஒரு திருப்பங்களை ஏற்படுத்தும். மனதில் சந்தோஷம் உண்டாகலாம். எந்த பிரச்சனை வந்தாலுமே நீங்கள் சமாளித்து முன்னேறுவீங்க. தெளிவான முடிவுகள் எடுப்பதன் மூலம் இழுபறியான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். பரிகாரமாக முருகப்பெருமானை வணங்கி வர அனைத்துமே உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தடையின்றி தனவரவு ஏற்பட்டு உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். பேரின்பம் பெறக்கூடிய விதமான மனைவி உங்களுக்கு முழு மூச்சாக செயல்படுவாங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய சபைகளில் மாலைகள் விழும் அளவுக்கு உங்களுடைய புகழ் ஓங்கக்கூடியதாக இருக்குது. பக்தி மேலிட்டால் பல திருப்பணிகளை செய்ய உங்களுடைய மனதில் நாட்டம் ஏற்படலாம். தெய்வத்தின் அருளால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பங்கள் ஏற்படும். பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக தான் நட்சத்திர பலன்கள் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வருவதும், முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிரகநிலையில் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் இருக்குது. புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பெரியவர்களுடைய ஆலோசனைகளுக்கு ஏற்ப பூஜை வழிபாடுகளில் ஈடுபடுவீங்க. நல்ல குரு வாக்கியப்பற்று ஆன்மீக வழியில் அறிவு தெளிவு ஏற்படும். விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடிய அளவுக்கு திருப்திகரமான தனவரவு இருக்குது. நல்லவர்களுடைய தொடர்பு மூலம் நன்மைகள் அதிகம் ஏற்படலாம்.
உணவருந்தி நேரமின்றி உழைக்க வேண்டி இருக்கும். அப்படி உண்ணும் உணவுகள் உங்களுக்கு வாய்க்கு ருசியாக கிடைக்காது. புதிய தொழில் தொடர்புகள் மூலம் எதிர்ப்புகள் மேல் பணவரவு உங்களுக்கு ஏற்படலாம். அரசு அதிகாரிகளுடன் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து கொள்வது, பங்கு சந்தையில் லாபமும் போட்டி பந்தயங்களில் ஆதாயமும் கிடைக்கலாம். சிலர் தேவையற்ற காரணங்களால் அரசு அபதாரம் செலுத்த வேண்டியிருக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத தனவரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீட்டில் சுப காரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடக்கும். தொலைதூர பயணங்களில் உங்களுக்கு நன்மை ஏற்படும். உறவினர்கள் மூலமாக பண உதவிகள் கிடைக்கலாம். தொழில் உங்களுக்கு விரைவு தன்மையில் நடவடிக்கை மூலம் வருமான வாய்ப்புகள் பெருகும். மேலதிகாரிகளுடைய பாராட்டு, பதவி உயர்வு மூலம் பண பலன்களை நீங்கள் அடைவீங்க. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வ சிந்தனைகள் ஏற்பட மனதில் அமைதி நிலவும். ஆடை ஆபரணங்கள், நல்ல உணவு, எதிர்பாராத தனவரவு ஆகியவை ஏற்படலாம். கௌரவ பட்டங்கள், பதவிகள் தேடி வரும். விருந்தினர்களுடைய வருகையால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படலாம். அவர்களுடன் சினிமா போன்ற கேளிக்கைகளில் ஈடுபடுவீங்க. இன்பம் இருக்கக்கூடியதாகும். மேலதிகாரிகளுடைய ஆதரவால் உங்களுக்கு பதவி உயர்வுகள் எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும். இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நிதி நிலைமையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. முதலீடுகள் தொடர்பான விஷயங்களில் லாபம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு லாபம் கிடைக்கலாம். அதிகமாக வேலை இருந்தால் மன அழுத்தம் ஏற்படலாம். புதிய திட்டங்கள் கவனமாக இருக்கவும். சிலருக்கு வேலையில் அதிருப்தி ஏற்படலாம். மீடியா, கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். வார இறுதியில் மன அமைதிக்கான விடுமுறை எடுக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தையும் உங்களுடைய தொழில் நிமித்தமான பயணத்திற்கு உதவக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை தரக்கூடியதாகும். கவனமாக இருக்க வேணும். அதே வேளையில் உங்களுடைய ராசிக்கு முன்னும் பின்னுமாக கிரகங்கள் இருப்பதால் எந்த ஒரு வேலையும் செய்து முடிப்பதில்லை இருந்த தடை தாமதங்கள் நீங்கும். வீண் விவகாரங்களில் தலையிடுவதையும் மற்றவர்களுக்காக வாதாடுவதையும் தவிர்ப்பது நல்லது. வருமானம் கூடும், மன திருப்தி உண்டாகலாம். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்த தாமதங்கள் நீங்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மேலிடத்தில் கனிவை அனுசரிப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்கள் அனுசரித்து செல்வது நல்லது. மகிழ்ச்சி உண்டாகலாம். பெண்களுக்கு அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வதையே தவிர்ப்பதும் நல்லது. கலைத்துறையில் பணவரவு அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.